ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன அப்படின்னா காட்டு பாதாம் பருப்பு தான். பூதகரப்பான், குதிரை பிடுக்கான் அப்படின்னு சொல்கிறது இதை தாங்க. இது வந்து இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா என்ன நட என்ன இதை சாப்பிட்றதால என்ன நன்மைகள் அப்படின்னா உடம்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். சரிங்களா? உடம்புக்கு வந்து ஏதாவது நீங்கள் எந்த ஒர்க்கு பார்த்தாலும் எந்த வேலை செஞ்சாலும் உடம்பு வந்து டயர்ட் ஆகாமல் இருக்கும். இதை சாப்பிட்டவங்கெல்லாம் சொன்ன ரிசல்ட் இதுதான். சரிங்களா? நல்லா உடம்பு வந்து எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஹெவி ஒர்க்கு பண்ணாலும் உடம்பு டயர்ட் ஆகாது. ஆமாம், இப்போ வந்து இதை நம்மகிட்ட ப வறுத்தும் கிடைக்கும், வறுக்காமலும் கிடைக்கும். எப்படி உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் வறுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். இல்லை வறுத்தே கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் வறுத்தே அனுப்பிடுவோம். சரிங்களா? ஓகே, இது நம்மக்கிட்ட இருக்குது. இன்னும் ஒரு ஃபைவ் கேஜி மட்டும் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து பிப்ரவரி மார்ச்சில் தான் கிடைக்கும். ஓகே, thank you. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி மூலிகை இலைகள் இயற்கையாகவே விளையக்கூடியது எதுவும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் வாங்கிக்கலாம். Thank you.